ஹரே கிருஷ்ணா. பக்தர்களுக்கு பிரியமான வைகுண்ட ஏகாதசியானது வருது. அந்த வைகுண்ட ஏகாதசியானது எப்போ எப்படி உருவானது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல ஏகாதசியானது எப்படி உருவானது அப்படின்னு சொன்னால், முன்னொரு காலத்தில் முரா அப்படின்ற ஒரு அசுரன் இருந்தான். அந்த அசுரன் தன்னுடைய வரத்தின் பலத்தால் எல்லாருக்கும் தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தான். அவன் வாங்கின வரம் என்ன அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு ஆண் நபர்னாலையும் அவர் வந்து கொல்லப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் அவர் வாங்கியிருந்த ஒரு வரம். பிரம்மா, சிவன், விஷ்ணு யாருனாலையும் வந்து மரணம் ஏற்படக்கூடாது அப்படின்றது அவர் வாங்கியிருந்த வரம். அதனால் அவர் வந்து எல்லா தேவர்களையும் வந்து துன்புறுத்த ஆரம்பித்தார். அப்போது விஷ்ணு அவர் கூட வந்து யுத்தத்துக்கு போகிறாரு. அந்த யுத்தமானது 1000 வருட காலங்கள் வந்து நீடிக்கக்கூடிய ஒரு யுத்தமாக வந்து நடக்குது. ரொம்ப பெரிய ஒரு யுத்தம். அது ஒரு முடிவுக்கே வர மாதிரி வந்து தெரியல. அப்போ பகவான் வந்து என்ன பண்ணார், அவனோட யுத்தம் பண்ணி டயர்டான மாதிரி வந்து போய் பத்ரிகாசிரமில் ஒரு குகையில் வந்து படுத்துக்கிட்டார். அப்போ முரண் நினச்சான், விஷ்ணு அவர் வந்து என்னுடைய யுத்தத்தில் வந்து தோத்துட்டார் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வந்து பெருமைப்பட்டான். அவரை வந்து பின்தொடர்ந்து அவரை வதம் பண்ணுறதுக்காக வந்து குகைக்குள்ளே போனான். அப்போது அந்த பகவான் விஷ்ணுவினுடைய தேகத்தில் இருந்து ஒரு பெண் அவங்க வந்து அவதாரம் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கையில் வந்து ஆயுதங்களோடு வந்து அவதாரம் பண்ணுறாங்க. அவங்க விஷ்ணுவுக்கு பதிலாக வந்து இந்த முரண்கிற அசுரனோட வந்து யுத்தம் பண்ணி அவனை வந்து வதம் பண்ணுறாங்க. ஸோ வதம் செய்துட்டு அவங்க வந்து விஷ்ணு பக்கத்தில் ரொம்ப பவ்யமாக பணிவாக அவங்க வந்து காத்திருக்கிறாங்க. பகவான் வந்து கண் விழிக்கும் வரைக்கும் அவங்க அங்கேயே வந்து இருக்கிறாங்க. ஸோ கொஞ்ச நேரம் கழித்து பகவான் விஷ்ணு அவர் கண் திறந்து பார்க்குறாரு. அங்கே அந்த பெண் தேவதையானவள் நின்று கொண்டிருக்கிறாங்க. அப்போ கிருஷ்ணர் கேட்குறாரு, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி. பகவானுக்கு தெரியும், பட் இருந்தாலும் வந்து அவங்களே வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக பகவான் வந்து கேட்குறாரு. அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, நான் உங்ககிட்ட இருந்து உற்பத்தியானவள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. எனக்கு நீங்கள் தான் வந்து பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நாள் வந்து 11வது நாள். ஸோ அதனால் பகவான் வந்து அந்த பெண்ணுக்கு, அந்த தேவதைக்கு ஏகாதசி அப்படின்னு வந்து பேர் வச்சார். ஸோ ஏகாதசி அப்படின்னு சொன்னால் 11வது நாள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதனால் இந்த பெண் அந்த 11வது நாளுக்கு வந்து ஆதிபத்திய தேவதையாக இருப்பாங்க. 11வது நாள் அப்படின்னு சொன்னால் பௌர்ணமியில இருந்து 11வது நாள், இல்லை அமாவாசையிலேருந்து 11வது நாள் வரக்கூடிய அந்த நாளை வந்துட்டு ஏகாதசி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம்.
பகவானுக்கு இந்த ஒரு சேவையை பகவான் வந்து சொல்லாமலே அவங்களே வந்து விருப்பப்பட்டு இந்த சேவையை வந்து செஞ்சதுனால பகவான் அவங்க மேலே வந்துட்டு ரொம்ப வந்து விருப்பம் கொண்டு அவங்க மேலே கருணை கொண்டு பகவான் வந்து உன்னுடைய நாள் இந்த ஏகாதசி நாளில் யாரெல்லாம் வந்து என்னை வந்து வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு நான் அளவு கடந்த கருணையும் ஆசீர்வாதத்தையும் நான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை வந்து பகவான் வந்து கொடுக்குறார். ஸோ இப்படி தான் வந்து இந்த ஏகாதசி தினமானது தொடங்கினது. அதே மாதிரி இன்னொரு காலத்தில் என்னாச்சு அப்படின்னு சொன்னால், மது கைட்டபன் அப்படிங்கிற இரண்டு அசுரர்கள் வந்து தோன்றினாங்க. அந்த அசுரர்கள் தோன்றுனது வேறு யார்கிட்ட இருந்து இல்லை, பகவான்கிட்ட இருந்தே தான். பகவானுடைய காதிலிருந்து இந்த அசுரர்கள் வந்து தோன்றினார்கள் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இந்த அசுரர்கள் அவங்களும் வந்து தேவர்கள் எல்லாரையும் வந்து தொந்தரவு பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட வந்து பகவான் போய் வந்து பேசுகிறதுக்காக போனார். அப்போ அந்த தேவர்கள், அந்த அசுரர்கள் வந்து சொன்னாங்க, உனக்கு என்ன வேணும் எங்ககிட்ட இருந்து கேள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பகவானுக்கு வரம் கொடுக்குற மாதிரி வந்து கேட்டாங்க. இப்போ பகவான் யோசித்தார், எல்லாரும் என்கிட்ட தான் வந்து வரம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, இது என்ன நான் வந்து இப்போ வந்து ஒரு வரம் கேட்குற மாதிரி ஒரு நிலமை இருக்கே, சரி பரவாயில்ல, எனக்கு வந்து ஒரு வரம் வேணும், என்னென்னா உங்கள் கூட யுத்தம் பண்ணணும், அதை எனக்கு வரமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி பகவான் வந்து கேட்குறாரு. அப்போது அவங்களுக்குள்ளே வந்து யுத்தம் நடந்தது. பகவான் வந்து அவங்கள வந்து வதம் பண்ணுறார். அப்போ அந்த நேரத்தில் அந்த அசுரர்கள் மனம் திருந்தி அவங்க வந்து விஷ்ணுக்கிட்ட சரணடைந்து எங்களுக்கு நீங்கள் வந்து மோட்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பிரார்த்தனை பண்ணுறாங்க. பகவானும் அவர்களுக்காக வந்து மோட்சத்தை கொடுக்குறாரு. ஸோ அவங்க வைகுண்டத்துக்குள்ளே வந்து நுழையிறதுக்காக வைகுண்டத்தின் நான்கு புறங்களும் வந்துட்டு துவாரம் உண்டு. அப்போது இந்த அசுரர்களை வந்து வைகுண்டத்தின் வடக்கு வாசல் வழியாக அவங்கள வந்து உள்ள அனுமதித்ததுனால அந்த அசுரர்கள் வந்து அவங்க வந்து வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. இன்று அந்த நாள் வந்து ஏகாதசி நாள். ஸோ அதனால் அந்த அசுரர்கள் வந்து கேட்டுக்கிட்டாங்க, இந்த நாளில் யாரெல்லாம் வந்து உங்களை வந்து விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு எப்படி நீங்கள் வந்து இந்த ஒரு மோட்சத்தை நீங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்களோ, இந்த வைகுண்டத்தின் வடக்கு வாசலை வந்து திறந்து வைத்து எங்களுக்கு வந்து மோட்சத்தை கொடுத்தீங்களோ, அதே மாதிரியே இந்த ஏகாதசி நாள் அது வந்து வைகுண்ட ஏகாதசி நாளாக கருதப்படணும். அந்த நாளில் யாரெல்லாம் வந்து இரவு முழுவதும் கண் விழித்திருந்து உங்களுடைய நாம ஜபத்தில் வந்து ஈடுபட்டு இந்த வடக்கு துவாரத்தின் வழியாக அவங்க வந்து நுழையிறாங்களோ, உங்களுடைய திவ்ய தேசங்களில் அந்த கோவில்களில் இருக்கக்கூடிய அந்த வடக்கு வாசல் வழியாக யாரெல்லாம் வந்து உள்ளே வர்றாங்களோ அவங்களுக்கு மோட்ச பிராப்தியானது ஊர்ஜிதப்படுத்தப்படணும், உறுதிப்படுத்தப்படணும், அவங்களுக்கு நீங்கள் மோட்சத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வரம் கேட்டுக்கிட்டாங்க. ஸோ அவங்க அந்த வரம் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் இந்த ஏகாதசியானது வைகுண்ட ஏகாதசியாக கருதப்படுது. ஸோ அவங்களுக்கு பகவான் கொடுத்த வரத்தினால இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்தில் யாரெல்லாம் வந்து அந்த வடக்கு வாசல் வழியாக வந்து வர்றாங்களோ அவங்களுக்கு மோட்சமானது உறுதி அப்படின்னு வந்து சாஸ்திரங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்ரீரங்கம் கோவிலில் வந்து நம்மாழ்வாருக்கு ரங்கநாதர் இந்த நாளில் தான் வந்து மோட்சம் கொடுத்தாரு. அதனால் அந்த நாளில் ரங்கநாதர் வந்து அங்கே வைகுண்ட துவாரத்துக்கு அவரே வந்து என்ன பண்ணுவார், நம்மாழ்வாருக்கு வந்து மோட்சம் கொடுப்பாரு. ஸோ அதுவும் வந்து ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த வைகுண்டத்தில் வந்து சொர்க்கலோகத்தில் பாற்கடல் கடைந்து அமுதம் கிடைத்த நாள் வந்து அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முதல் நாள், இல்லை வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு. ஸோ அப்போது வந்து மோகினி அவங்க வந்து இந்த அமிர்த கலசத்தை வந்து எடுத்துகிட்டு தேவர்களுக்கெல்லாம் வந்து கொடுத்த நாள். ஸோ அதனுடைய ஒரு ஞாபகார்த்தமாகவும் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதருக்கு வந்து மோகினி வேஷம் வந்து போடுவாங்க. அன்னைக்கு ரங்கநாதர் வந்து மோகினி அவதாரத்தில் வந்து இருப்பார், அதாவது உற்சவர் நம்பெருமாள். ஸோ அது ஒரு சிறப்பு. இந்த வைகுண்ட ஏகாதசியில் பக்தர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா அவங்க வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து இந்த ஒரு சிறப்பான தரிசனத்தை வந்து அவங்க பார்த்து பயனடையலாம். ஸோ எல்லா பக்தர்களுமே வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசியை வந்து சிறப்பான முறையில் வந்து பயன்படுத்தி எல்லாருமே வந்து பகவானுடைய கருணையை அடையணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தித்து கேட்டுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா.